அவர்களே, தோழர் ரஜீவன் அவர்களே, தோழர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களே, அதே போன்று அரசாங்க அதிபர் அவர்களே, எங்களுடைய
சிங்கம்.
இருக்கின்றார் என்பதுதான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இந்த இடத்துல எங்களோட அதிபதி ஜனாதிபதி அவர்களை நீங்கள் அழைத்து இந்த இடத்துல இந்த மக்கள் சந்திப்பை ஏற்படுத்திய இந்த வல்வை வாழ் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எலும்பாங்க ஒரு தெரியுமா? ரைட். ஒரு தரம் எலும்பா. நாங்க எலும்பல, நாங்க நாங்க எலும்பல.
எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது இவ்விடத்துக்கு வருகை தர இருக்கின்ற எங்களுடைய ஜனாதிபதி, அதே போன்று இந்த இடத்திற்கு கூடியிருக்கின்ற மத தலைவர்களே,
உண்மையான எளிமையானவர்.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான தோழர் இளங்குமரன் அவர்களே, தோழர் ரஜீவன் அவர்களே, தோழர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களே, அதே போன்று அரசாங்க அதிபர் அவர்களே, எங்களுடைய ஆளுநர் அவர்களே, ஆம், நீங்கள் எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று
சிங்கம்.
இருந்துடும் இருந்துடும்.
அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
குழாம்பஞ்சனா குழாம்பு.
அவருடைய வருகை என்பது இலங்கை வரலாற்றையே மாற்றளிக்கின்ற வருகையாகும். அவருடைய வருகையானது இலங்கையுடைய சரித்திரத்தில் நான் நினைக்கின்றேன் கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த வல்வெட்டி மண்ணுக்கு, வல்வெட்டித்துறை மண்ணுக்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது. ஆனால் இப்பொழுது கடந்த செப்டம்பர் மாதம் உங்களால் உருவாக்கப்பட்ட உங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இவ்விடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பருத்தித்துறை வாழ் கரவெட்டியில் வாழ்கின்ற, நெல்லியடியில் வாழ்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இந்த